அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் 47. தெரிந்து செயல்வகை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 461 அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமுஞ் சூழ்ந்து செயல். இழப்பையும் வருவாயையும் பின்வரும் ஊதியத்தையும் ஆராய்ந்தே செயலை மேற்கொள்ள வேண்டும். 462 தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணிச் செய்வார் கரும்பொருள் யாதொன்றுமில். பழக்கப்பட்ட குழுவோடு தேர்ந்தெடுத்து ஆராய்ந்து செய்பவருக்கு செய்ய முடியாதது ஒன்றுமில்லை. 463 ஆக்கங் கருதி முதலிழக்குஞ் செய்வினை ஊக்கா ரறிவுடையார். லாபத்தை மட்டும் நினைத்து முதலீட்டை இழக்கும் செயலை அறிவுடையோர் மேற்கொள்ள மாட்டார். 464 தெளிவி லதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாட் டஞ்சுபவர். இகழப்படும் குற்றம் சாட்டுக்கு அஞ்சுபவர் தெளிவு இல்லாத செயலைத் தொடங்க மாட்டார். 465 வகையறச் சூழா தெழுதல் பகைவரைப் பாத்திப் படுப்பதோ றாறு. வழிவகைகளை ஆராயாது செயலிலிறங்குவது பகைவரை வளரும் நிலத்தில் நிலைக்கச் செய்யும் ஓர் நெறியாகும். 466 செய்தக்க அல்ல செயக்கெடின் செய்தக்க செய்யாமை யானுங் கெடும். செய்யத்தகாததைச் செய்தாலும் செய்யத்தகுந்ததைச் செய்யாவிட்டாலும் கெடுதல் உண்டாகும். 467 எண்ணித் துணிக கருமந் துணிந்தபின் எண்ணுவ மென்ப திழுக்கு. ஆராய்ந்து தொடங்க வேண்டும் செயலை தொடங்கியபின் ஆராய்வது தவறாகும். 468 ஆற்றின் வருந்தா வருத்தம் பல நின்று போற்றினும் பொத்துப்படும். தகுந்த வழியில் செய்யப்படாத முயற்சி பலர் துணை நின்றாலும் முழுமையடையாது. 469 நன்றாற்ற லுள்ளுந் தவறுந் தவறவர் பண்பறிந் தாற்றாக் கடை. அவரவர் குணமறிந்து செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும்கூட குற்றம் உண்டாகும். 470 எள்ளாத எண்ணிச் செயல் வேண்டுந் தம்முட கொள்ளாத கொள்ளா துலகு. தகுதிக்குப் பொருந்தாதவற்றை ஏற்காதென்பதால் உலகம் இகழாதவற்றை எண்ணிச் செய்தல் வேண்டும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.